கடகராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தினுடைய மிகப்பெரிய மாற்றங்களையும் திருப்பங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு ராசி என்ன இந்த கடகராசினரை சொல்லணும் ஏற்கனவே இந்த அஷ்டம சனியால மன அழுத்தம் சார்ந்த விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் சின்ன சின்ன தொந்தரவுகள் பணம் சார்ந்த விஷயங்கள் தைரிய வீரியம் இல்லாத தன்மை திருமணம் சார்ந்த விஷயத்திலும் தடைகள் தொழில் சார்ந்த விஷயத்திலும் பல பிரச்சனைகள் இப்படி அனைத்து விதத்திலும் ஏதோ ஒரு வகையில் சிக்கலை சந்தித்து கொண்டிருக்கின்ற இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த குருவானது பதினோராம் இடத்தில் வந்து அமர்கிறது சற்று ஆறுதலான ஒரு விஷயம்தான் ஏன்னா ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தரக்கூடிய அந்த குரு பகவான் பதினோராம் இடத்தில் வந்து மனமகிழ்ச்சி சந்தோஷம் என்கின்ற விதத்தில் அமைகிறது அப்போது இதுவரையில் ஒரு மனக்குழப்பம் அதிகமாக இருக்கிறது ஏன் நமக்கு இது நடக்கிறது இந்த சோதனைகள் என்று இருக்கின்றவர்களுக்கு கடவுளினுடைய அனுக்கிரகத்தை பெறக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம் சார்ந்த விஷயம் தனம் சார்ந்த விஷயம் நல்ல உழைக்கிற ஆனால் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கலையே அல்லது ஏதாவது ஒரு ரூபத்தில் தொந்தரவு பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு இப்போ இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சால் வாழ்வாகக்கூடிய தன்மைகள் நிறைய அனுபவ பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கும் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற தன்மை உங்களுக்கு இருக்கும் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளானை கையாளக்கூடிய ஒரு நல்ல வருடமாக தென்படுகிறது ஏன்னா அஷ்டம சனி நடக்கும் போது பார்த்தீங்கன்னா ஜாதகமே வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்க ஏன்னா இந்த சனி பகவான் முப்பது வருடத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வருகிறது அல்லவா அப்போ நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு மன அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது அந்த சனி பகவான் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அப்ப குடும்பம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள் பிரச்சனைகள் இருக்கத்தான் இருக்கிறது ஒரு சிலருக்கு ஆனா என்ன நான் சொல்ல அந்த மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அந்த குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறதுனால இதுவரைக்கும் ஒரு காசு பணம் கிடைக்கலையே நிச்சயமா உங்களுக்கு காசு பணம் கிடைக்கக்கூடிய தன்மை அதுவும் சுக்கரனுடைய வீட்டில் குரு ஏதாவது ஒரு ரூபத்தில் கையிருப்பு பணம் என்பது இருந்து கொண்டிருக்கும் நல்ல உழைப்பை போடுவீங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உண்டு ஒரு சிலருக்கு இடமாற்றம் நடக்கக்கூடிய தன்மை எதிர்பாராத விதத்தில் நடக்கக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு ஏற்றுக்கொள்வது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே சமயத்தில் அந்த குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார் தைரிய வீரியத்தை கொடுக்கும் எதையும் செய்யலாம் எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற தன்மை இருக்கும் நிறைய அனுபவத்தை வைத்துக்கொண்டு அந்த புதன் வீட்டை புதன் வீட்டான அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா அப்போ புத்திசாலித்தனம் மெருகேற்றக்கூடிய தன்மை எதை எப்படி பேசணும் அப்படிங்கிற கற்றுக் கொடுக்கக்கூடிய தன்மையும் அந்த கடவுள் குருக்களினுடைய அனுகிரகங்களும் குருமார்களினுடைய ஆதரவுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் பெரிய மனிதர்களினுடைய தன்மை இருக்கும் அந்த குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு உள்ளுணர்வு சக்திங்கிறது இருக்கும் உங்களுடைய உள்மன ஆற்றல் இருக்கும் அந்த உள்மனசு சொல்றதை கேட்டு நீங்கள் நடந்தீர்கள் என்றால் வெற்றி பெறுவது என்பது எளிதாகிவிடும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அந்த குரு பகவான் தனது சம சப்தம பார்வையாக அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் பூர்வ புண்ணியஸ்தான ஸ்தானத்தை பார்க்கிறது ஐந்தாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய தன்மை அப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் பிரமோஷன் திடீர் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக அமையும் அதே சமயத்தில் குழந்தைகளால் ஒரு நல்லது நடக்கக்கூடிய தன்மை இதுவரைக்கும் குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு அதாவது எல்லாமே இருக்கு எனக்கு காசு பணம் இருக்கு வசதி இருக்கு வாய்ப்பு இருக்கு வீடு இருக்கு எல்லாமே இருக்கு ஆனா குழந்தை பாக்கியம் மட்டும் கிடைக்கலையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த கடகராசி என்பர்களுக்கு நிச்சயமாக இந்த வரு தல அதுவும் பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய வீட்டில் ஒரு நல்ல செய்தி குழந்தை அதாவது குழந்தை சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கிறது குழந்தைகள் என்ன ஆசைப்பட்டு படிக்கிறார்களோ அந்த படிப்புகள் நிறைவேறக்கூடிய தன்மை என கடகராசி என்பர்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும் மன குழப்பங்களை கொடுத்திருக்கும் இதை படிக்கலாமா எது படிக்கும் தெளிவு இல்லாத தன்மை இருந்தவர்களுக்கு இப்ப தெளிவாக இதைத்தான் நான் படிக்க போறேன் படிக்க போறேன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும் ஏன்னா அந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானம் அல்லவா ஸோ அந்த இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமா உங்களுடைய ஆசைகள் உங்களுடைய முயற்சிகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல காலம் அப்படிங்கிறத அமைகிறது அப்போ பெரியவர்களுடைய ஆசிரியர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தும் உருமார்களுடைய உதவிகள் கிடைக்கும் பெரிய மனிதர்கள் அரசியல்வாதிகள் அல்லது உங்களுக்கு பெரிய ஒரு பதவியில் இருக்கிறவர்களுடைய தொடர்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தை பார்க்கிறார் அந்த ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம் அப்போது கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடங்களாக கணவன் மனைவிக்குள்ளேயே சின்ன சின்ன கருத்து வேற்றுவார்கள் ஈகோ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கணவன் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு சரிவு சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் அந்த குருவினுடைய அந்த ஒன்பதாம் இடமான அந்த பாக்கிய பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால சரி செய்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் அப்போ பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கும் என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு இன்னும் ஒரு வருடத்துக்கு இருக்கின்ற எல்லாமே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணுங்கிறது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் வேலையில் அழுத்தம் இருக்கத்தான் செய்யும் அதை கற்றுக்கொண்டு இப்படித்தான் அது இயல்பாகவே உங்களுக்கு அமைந்திருக்கும் ஆனால் என்ன மேலதிகாரிகளினுடைய சொல்படி கேட்டு நடந்து கொள்வதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு கோபப்பட்டு விட்டு விடாதீர்கள் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஆனால் இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை செட்டில் ஆகலை வேலை கிடைக்கிலே அப்படின்னு இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும் இந்த ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார்லவா அப்ப வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு அமையும் அப்போ ஒரு வெளிநாட்டுக்கு போகணும் அல்லது வெளிநாட்டு கம்பெனி எம்என்சி கம்பெனியில பணிபுரியணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக அந்த எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில்தான் இந்த இந்த குரு பயிற்சியானது அமைகிறது அதே சமயத்தில் பதினோராம் இடத்தில் இருக்கின்ற குரு உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு தான் போகணும் அதாவது அந்த வேலைக்குத்தான் நான் செல்லணும் என்று உறுதிப்பாட்டுடன் படித்துக்கொண்டிருக்கின்ற கொண்டிருக்கின்ற முயற்சி எடுத்து கடகராசி என்பர்கள் நிச்சயமாக இந்த தீபாவளிக்கு அப்புறம் அது உங்களுக்கு கை கூடக்கூடிய தன்மை ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா நிறைய அனுபவ பாடங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கும் பணம் என்றால் என்ன குடும்பம் என்றால் என்ன உறவுகள் என்றால் என்ன தொழில் சார்ந்த விஷயம்னா எப்படி மக்கள் எப்படி நம்மை சார்ந்திருப்பவர்கள் எப்படி என்கின்றதை உங்களுக்கு அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கும் இந்த அனுபவங்களின் வாயிலாக நிச்சயமாக இந்த தீபாவளிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்ணியது நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நடக்கும் இந்த குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை விஷயங்கள் நடக்கும் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இப்போவே உங்களுக்கு கடந்த ஒரு வருடங்களாக கடந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் சால்வாகக்கூடிய கூடிய தன்மை பூசத்தில் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இப்போ அழுத்தம் பிரஷர்ங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை தன்மை ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோட இனி வரக்கூடிய காலங்கள் என்னதான் இருந்தாலும் இந்த அஷ்டம சனி காலத்தில் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளை தவிர்த்து விடுவதும் அகலக்கால் வைக்காம அதாவது தொழில இருக்கிறீங்கன்னா என்ன செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது ஆனால் கடன் சார்ந்த விஷயத்தில் நிச்சயமாக கடனில் சிக்கி தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு நிச்சயமாக இனி அந்த தீபாவளிக்கு அப்புறம் வந்து கடன் சுத்தமாக குறையக்கூடிய தன்மை ஏன் சொல்றேன் அப்படின்னா ஆறுக்குரியவன் தனக்கு ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார்லவா அப்ப நிச்சயமா கடனிலிருந்து இந்த வருடத்துல விடுதலை பெறுவீர்கள் கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து அதை ஒரு இயமையே கட்டிட்டே இருக்கிறேன் கடல்ல சிக்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு அதிலிருந்து விடுபடணும் இருந்தவர்கள் நிச்சயமாக விடுபடக்கூடிய தன்மை நோய் சம்பந்தப்பட்ட உடல்நலம் சம்பந்தப்பட்ட அக்கறை எடுத்துக் கொள்வதும் அதற்கான உடற்பயிற்சியை செய்து கொள்வதும் உத்தமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தனம் சார்ந்த விஷயத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் ஆக மொத்தம் அந்த குருவினால ஐந்தாம் இடமும் அந்த குருவும் ஏழாம் இடமும் நன்றாக இருக்கிறதுனால இந்த குரு என்னென்ன கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்களோ அதிலிருந்து நிச்சயமாக இந்த வருடத்தினுடைய இறுதிக்குள்ள அதிலிருந்து விடுதலை பெறுவீர்கள் என்பதில் நிதர்சனமான உண்மைத்தான் அப்போது ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அந்த குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை வழிபடும்போது நிச்சயமாக உங்க மன குறைகளை நிவர்த்தி செய்யுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை